எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
என்னடா? அது ஒன்றும் இல்லடா, நமக்கு ஒரு நியூ ப்ராஜெக்ட் வந்திருக்குல்ல, அந்த கம்பெனிலேருந்து கிளைண்ட் கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஒரு மெயில் பண்ணிடுறியா? அப்படியா? எந்த டீமுக்குடா? அனிதா டீமுக்கு சார். ஏன் நீ மெயில் பண்ணா மெயில் போகாதோ? என்னதான் இருந்தாலும் நீ மெயில் பண்ற மாதிரி வருமா சொல்லு? இங்க பாருடா, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, புரியுதா? போய் ஒழுங்கா மெயில் பண்ணு போ. டேய், அதெல்லாம் நான் பண்ணிட்டேன், உன்கிட்ட சும்மா தான் கிண்டல் பண்ணேன். அப்புறம் என்னடா மச்சான், தங்கச்சிய பாத்தியா? சூர்யா, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு, இப்ப நாம ஆஃபீஸ்ல இருக்கோம். ஆஃபீஸ் ஒர்க்கை மட்டும் பேசினா போதும். டேய், ஏன்டா மச்சான் இப்படி இருக்க? கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லடா உனக்கு. நேத்து தான் ஒரு பொண்ணை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி பூ வச்சுட்டு வந்திருக்க. அடுத்து என்கேஜ்மெண்ட்டுக்கும் இன்னைக்கு நம்ம வீட்டில் போய் டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நீ என்னன்னா அது ஏதாச்சும் நடந்த மாதிரி ரியாக்ட் பண்றியா? மற்றவனா இருந்தா எப்படா பொண்ணை பார்ப்பாங்க, எப்படா ஃபிக்ஸ் பண்ணி விடுவாங்க, நாம எப்படா ஃபோன் நம்பர் வாங்கலாம், எப்படா கடலை போடலாம்னு யோசிப்பாங்க. நீ என்னன்னா அதை பத்தி ஒண்ணுமே யோசிக்காம எப்படிடா இப்படி இருக்க? இத்தனைக்கு அந்த பொண்ணு உன் கூட வேலை பார்க்கறாடா, உன் ஆஃபீஸ்லயே வேலை பார்க்கறா. அப்படி இருக்க கூப்பிட்டு ஒரு 2 நிமிஷம் பேசலாம் அப்படின்னு தோணுதா? இப்படி கல்லு மாதிரி உட்காந்துருக்க வந்ததுல இருந்து. பேசி முடிச்சிட்டியா? இங்க பாரு சூர்யா, உனக்கு தெரியாதது இல்ல, நான் அனிதாக்கு ஓகே சொல்லியிருக்கேன்னா அதுக்கு காரணம் அப்பா அம்மா தான். அப்பா அம்மாக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, வீட்டில் எல்லாருக்குமே அவங்கள பிடிச்சிருக்கு. அதனால மட்டும்தான் ஓகே சொன்னனே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. கார்த்தி, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. உனக்கு அனிதா மேல தப்பான எண்ணம் எதுவும் இல்லாமலாம் இருந்திருக்கலாம், அதெல்லாம் இருக்கும்னு நான் சொல்ல வரல. ஆனா கண்டிப்பா உனக்கு அனிதாவை பிடிக்கும். ஏதோ ஒரு வகையில அவங்கள உனக்கு பிடிச்சிருக்கு, அதனால மட்டும்தான் நீ ஓகேன்னு சொன்ன. இல்லைனா நீயாவது முன்ன பின்ன தெரியாத பொண்ணை அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்கிறதாவது? எனக்கு தெரியும்டா மச்சான் உன்னை பத்தி. டேய் என்ன? சரிடா மச்சான், நம்பிட்டேன். நீ அப்பா அம்மாக்காக மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட, அப்படிதானே? ம், ஆமா. சரி சரிடா, அதான் ஒத்துக்கிட்டல. அப்போ அதுக்கப்புறமாச்சும் அவங்க கிட்ட கொஞ்சம் பேசி பழகுனா தானே உனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இங்க பாருடா, இது ஆஃபீஸ் ரிலேட்டடா அப்பப்ப பார்த்து பேசிட்டு தானே இருக்கோம். அப்புறம் என்ன சூர்யா, அமைதியா இரு. <laughs> என்னடா மச்சான் நீ, நான் போய் அவ்வளோ சீக்கிரம் அமைதியா இருந்துருவேனா என்ன? சூர்யா, என்னடா பண்ண போற?
அது வந்துடா மச்சான், எனக்கு ஒரு ப்ராஜெக்ட்ல கொஞ்சம் டவுட் இருக்குடா. அந்த ப்ராஜெக்டை பத்தி கிளியரா நமக்கு தெரியணும்னா அந்த ப்ராஜெக்ட் லீடை கூப்பிட்டு கேட்டா தானே தெரியும். அதனால தான்டா மச்சான் அந்த ப்ராஜெக்ட் லீடை வர சொல்லியிருக்கேன். ஆமா, உனக்கு எந்த ப்ராஜெக்ட்ல டவுட்டு? ப்ராஜெக்ட் லீடர் வந்துட்டே இருக்காங்க, வந்த உடனே உனக்கே தெரியும்டா. சூர்யா.
சோ, இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இப்போ எப்படி உள்ளே போகிறது? Excuse me sir, may I come in?
Yes. Surya, நீ வேண்டாத வேலை பார்த்துட்டு இருக்க. நான் கரெக்டாக தான்டா மச்சான் பார்த்துட்டு இருக்கேன், நீ சும்மா இரு கொஞ்ச நேரம்.
சார்.
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய் தான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது.
வாங்க அனிதா.
சார் கூப்பிட்டீங்களா? என்ன சார் சொல்லுங்கள்.
அது ஒன்றும் இல்லை அனிதா, உங்கள் ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக ஒரு சின்ன டவுட்டு. அந்த டவுட்டை மட்டும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ண முடியுமா?
ஆ சொல்லுங்கள் சார், நான் கிளியர் பண்ணுறேன் சார். நீங்கள் அனுப்பின மெயிலும் நான் பார்த்தேன் சார். நான் அதெல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கிறோம் சார். அப்புறம் இப்போ தான் மீட்டிங் வச்சு அந்த சேஞ்சஸ்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் சார். வேறு ஏதாச்சும் பண்ணணுமா சார்? சொல்லுங்கள் சார்.
அது ஒன்றும் இல்லை அனிதா, எனக்கு தான் டவுட் இருந்தது. ஆனால் பாருங்களா, இப்போ தான் வீடியோ காலில் ஒரு மீட்டிங் இருக்குது, மறந்தே போயிட்டேன். நான் போய் அதை கண்டிப்பாக அட்டன் பண்ணியே ஆகணும். அதனால ஒன்று பண்ணுங்க, கார்த்திக் கிட்ட என்னென்ன டவுட்டுன்னு லிஸ்ட் சொல்லியிருக்கேன், அவன்கிட்ட கிளியர் பண்ணிடுங்க, அவன் எனக்கு சொல்லிடுவான். ஓகே?
ஆ okay sir.
Karthi, நீ கிளியராக அனிதா கிட்ட பேசி எல்லாம் டவுட் கிளியர் பண்ணி வை, நான் போய் கால் அட்டன் பண்ணிட்டு வரேன். ஓகேவா? சூர்யா.
நான் பறவையாகும் போது உன் விழிகள் அங்கு சிறகு, நான் மீன்கள் ஆகும் போது உன் விழிகள் கங்கை ஆறு, பூக்களுக்கு நீ வாசமடி.
சார் சொல்லுங்கள் சார், என்ன டவுட்டு?
ஷோ அனிதா, எனக்கெல்லாம் எந்த டவுட்டும் இல்லை. பட் சூர்யாவுக்கு தானே டவுட்டு. அவன் தான் கால் முடிச்சுட்டு வருவான், அவன்கிட்டே எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
அப்படியா? ஓகே சார், நான் கிளம்பட்டுமா?
ஆ ஓகே அனிதா.
இவர் சாப்பிட்ருப்பாரா? கேட்கலாமா? ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டாருன்னா என்ன பண்ணுறது? கேட்கலாமா?
என்ன அனிதா, ஏதாச்சும் என்கிட்ட கேட்கணுமா என்ன?
சார் அது வந்து சாப்பிட்டீங்களா?
சார் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னடா இத்தனை நாளாக கேட்டதில்ல, இன்னைக்கு திடீர்னு கேட்குறாங்களேன்னு நினைக்காதீங்க. அது எப்போவும் உங்களுக்கும் சூர்யா சாருக்கும் லஞ்ச் வரும் ஆஃப்டர்நூன். ஆனால் இன்னைக்கு லஞ்ச் எதுவும் வந்த மாதிரியே தெரியல. அதனால தான் சார் கேட்டேன். சாப்பிட்டீங்களா? என்ன சார் ஏதாச்சும் தப்பாக கேட்டுட்டேனா?
சாச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனிதா. இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அது என்னன்னா, இன்னைக்கு அம்மா அப்பாலாம் கொஞ்சம் ஜோசியர் வீட்டு வரையும் போயிருக்காங்க போல. அண்ணியும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க போல. அதான் கால் பண்ணி இன்னைக்கு ஒரு நாள் லஞ்சு வெளியே சாப்பிட சொன்னாங்க. அதான் நானும் சூர்யாவும் கேன்டீன்லேயே இன்னைக்கு சாப்பிட்டுட்டோம்.
ஓ அப்படியா? Okay sir.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ நான் சாப்பிட்டேன் சார்.
அப்புறம் அம்மா அப்பாலாம் ஜோசியர் வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறேன், அதை பற்றி நீங்கள் எதுவுமே கேட்கலையே. அனிதா?
ஆ சொல்லுங்கள் சார்.
இல்லை, நான் கேட்டதுக்கு பதிலே காணோம்.
சார் அது வந்து எனக்கு ஒர்க் இருக்குது சார், நான் கிளம்புறேன்.
எனக்கு தெரியல அனிதா, இதை யார்கிட்டயும் என்னால் ஒத்துக்கவும் முடியல. ஆனால் உண்மையாகவே ஏதோ ஒரு ரீசன் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. அதுக்காக அது லவ்னு சொல்ல முடியாது, பட் உங்கள் கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அபிக்குட்டி, அம்மாக்கு டயர்டே ஆயிடுச்சுடா தங்கம். வாடா உள்ள போலாம். சொன்னா கேட்கணும்டா. அபி சொன்னா கேட்கணும். ஒரு மணி நேரமா இங்கேயே உட்காந்துருக்கேன், உனக்கு போர் அடிக்கல? இங்க பாரு அபி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அத்தை வந்துருவாங்க. அத்தை வரப்ப பாப்பாக்கு நிறைய வாங்கிட்டு வருவாங்கல்ல, அதுக்குள்ள பாப்பா உள்ள வந்து கை கால்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருப்பாளாமா. சரியா, உள்ள போலாம் வாடா. ஆமா தங்கம், அத்தை உனக்கு எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. சரியா, அத்தை வர நேரம் ஆயிடுச்சுல, உள்ள போலாமா? எங்க? அட பாரு, என் அபிக்குட்டி இங்க தான் உட்காந்துருக்காளா? என்ன நீ இங்க உட்காந்துருக்கீங்க?
அங்க போலாம். எங்க போலாம்? அங்க.
இப்படிதாம்மா ரொம்ப நேரமாக சொல்லிட்டு இருக்கா. கடைசி வரையும் எங்கே போகலான்னு நினைக்கிறான்னு எனக்கும் புரியல. என்ன சீக்கிரம் வந்தாச்சு போல இன்னைக்கு.
அது ஒன்றும் இல்லை நீ, இன்னைக்கு எஸ்ஏ காம்படிஷன் இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு பிள்ளைங்களை அனுப்பணுமா, அப்புறம் எங்களையும் வெயிட் பண்ண சொல்லலை, சீக்கிரமாகவே எல்லாரும் கிளம்புங்கன்னு சொன்னாங்க. அதான் அண்ணி கிளம்பிட்டோம். நீங்கள் ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்க?
அட ஏம்மா கேட்குற? உன் மருமக உள்ளே போகலாம் வாடினா வரமாட்டேன்றான். கிட்டத்தட்ட 1 ஹவராக இங்கே தான் உட்காந்துருக்கேன். இந்த குதிரை மேலேருந்து இறங்கின பாட காணோம். இவளுக்கு போர் அடிக்குமோ அடிக்காதோ? உங்கள் ரெண்டு பேரை தான் சொல்லணும். இதெல்லாம் வேண்டான்னு சொன்னால் கேட்குறீங்களா? நீயும் கயலும் இதை வாங்கிட்டு வந்து கொடுத்ததுலேருந்து எப்போ பார்த்தாலும் இதையே தான் எடுத்து வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான். என்ன செய்யறது?
அட விடுங்க அண்ணி, என் மருமக ஆசையா அவளுக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ விளையாடட்டும். தங்கம், அத்தை போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன், நாம ரெண்டு பேரும் விளையாடலாம். அம்மாக்கு ஃப்ரீ விட்டுறலாம், ஓகேவா?
அடிப்பாவி, இவ்வளோ நேரம் உள்ள வாடி போலான்னு கூப்பிட்டா வரல. உங்கள் அத்தையை பார்த்த உடனே உள்ளே போலான்னு கூப்பிடுறியா?
சரிடி தங்கம், வாங்க போலாம். அத்தை தூக்கிக்கிட்டுமா?
சரி அபர்ணா, நீ ஏற்கனவே டயர்டாக இருப்பில்லம்மா. வந்த உடனே இவ்வளோ தூக்குனா உனக்கு இன்னும் டயர்டாக இருக்கும். நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா, அது வரையும் நான் பார்த்துக்கிறேன், சரியா?
அட போங்க அண்ணி, என் மருமகளை தூக்கிறதுக்கு எனக்கு எந்த டயர்டும் இல்லை. நான் அபிக்குட்டியை தூக்கிட்டு நானும் அவளும் உள்ள போய் ஜாலியா விளையாடுவோமே. சரி சரி, நாங்க உள்ள போறோம்.
சொன்னா கேட்கவா போறேன்? சரி தூக்கிட்டு போ, நான் உனக்கு டீ போட்டு கொண்டு வரேன், சரியா?
சரிங்க அண்ணி, பாப்பாக்கு பாலும் கொண்டு வாங்க. பாவம் அண்ணி, நான் குடிக்கிறப்ப அவ பாக்குறாளா, அதனால தான் சொல்றேன்.
சரிம்மா, கொண்டு வரேன்.
என்ன அனிதா, அதிசயமா இருக்கு, இன்னைக்கு என் கூட காஃபி குடிக்கலாம் வந்திருக்கா? நானா உன்கிட்ட எத்தனை முறை கூப்பிட்டுருக்கேன், ஆனாலும் மேடம் வரமாட்டீங்க. என்னாச்சு?
ஒன்றும் இல்லை அஸ்வின், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், அதனால தான்.
பாரா, சொல்லுங்க மேடம்.
அஸ்வின், எனக்கு இந்த ஆஃபீஸில் அவ்வளவா ஃப்ரெண்ட்ஸுன்னு யாரும் சொல்ல முடியாது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். எல்லார்கிட்டேயும் ஒரு லிமிட்டோடு தான் பழகுவேன். நீங்கள் என் டீமில் வந்து சேர்ந்ததுலேருந்து உங்ககிட்ட ஒரு பிரதர் ஃபீலிங் எனக்கு எப்பயுமே இருக்கும். அதனால தான் எல்லா விஷயத்தையுமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். உங்ககிட்ட க்ளோஸாக இருக்கிறதுக்கு ரீசனும் அதுதான்.
எனக்கு உங்களை பத்தி தெரியாதா அனிதா? நீங்க யார்கிட்டயும் சிரிச்சு பேசி கூட நான் பார்த்ததில்ல. ஆனா என்கிட்ட நீங்க பேசுறீங்க அப்படின்னா என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். ட்ரூ ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதுக்கு ஆண் பெண் அது மாதிரிலாம் எந்த ரீசனும் இல்லை அனிதா. ஏன் ஆணும் பொண்ணும் சிரிச்சு பேசினா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கக்கூடாதா என்ன? அப்படிலாம் கிடையாது. எனக்கு தெரியும் அனிதா, கண்டிப்பா நானும் உங்களை ஒரு சிஸ்டரா தான் பார்க்குறேன். அதனால தான் நானுமே உங்ககிட்ட என்னோட ஃபேமிலி மேட்டர் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஆமாம் அஸ்வின், அதான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். எனக்கு ஆஃபீஸில் வேறு யார்கிட்டயும் சொல்கிறதுல அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நம்ம டீம் மெம்பர்ஸ் கிட்ட சொல்லலாம், பட் அது ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் சொல்லணுமே தவிர ஃபுல் டீட்டெயில்டாக என்னால் அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது. ஆனால் உங்ககிட்ட எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுறேன்ல, அதான்.
சொல்லுங்க அனிதா.
அது அஸ்வின், எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
அட wow, great news Anitha, congrats. எப்போ ஃபிக்ஸ் ஆச்சு? சொல்லவே இல்லை நீங்க இத பத்தி.
இல்லை அஸ்வின், எல்லாம் கடகடன்னு முடிஞ்சிருச்சு. 2 டேஸ்க்கு முன்னாடி தான் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. நேற்று ஆஃப்டர்நூன் வீட்டுக்கு போனல, அப்போ தான் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பார்த்து பேசி அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. என்கேஜ்மெண்ட்க்கு டேட் ஃபிக்ஸ் பண்ண போகிறதா சொல்லிட்டு போயிருக்காங்க.
வாவ், சூப்பர் அனிதா. நிஜமா கேக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அனிதா. கங்க்ராட்ஸ்.
Thanks Ashwin. அப்புறம் என்கேஜ்மெண்ட்க்கு நான் யாரையுமே இன்வைட் பண்ண போகிறதில்ல. என் மேரேஜ் கூட யாரையும் இன்வைட் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் என்னோடய மேரேஜ்க்கும் சரி என்கேஜ்மெண்ட்க்கும் சரி நீங்கள் நித்யாவை கூட்டிகிட்டு வரணும். எனக்கு நித்யாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, நித்யாவை பார்க்கணும் போல இருக்கு. நீங்கள் நித்யாவை கூட்டிகிட்டு வருவீங்களா?
கண்டிப்பா அனிதா. நீங்க என் தங்கச்சிய உங்க தங்கச்சியா நினைக்கிறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நித்யா கூட சொல்லிட்டே இருப்பா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டே இருப்பா. அவ உங்ககிட்ட வந்து பேசுறப்பதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பா. நான் கண்டிப்பா அவளை கூட்டிட்டு வரேன், சரிங்களா? என்னைக்கு என்கேஜ்மெண்ட்னு சொல்லுங்க, நான் கண்டிப்பா லீவ் போட்டு நித்யாவையும் கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்.
ம், ஓகே அஸ்வின். அப்புறம் இவ்வளோ சொல்கிறேன், மாப்பிள்ளை பற்றி நீங்கள் ஒன்றுமே கேட்கவே இல்லையே.
அட ஆமால, நீங்க சொன்னதை கேட்டு சந்தோஷத்துல என்ன கேட்கணும்னே தெரியல அனிதா. சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? அப்புறம் என்ன வேலை பார்க்குறாரு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அஸ்வின், மாப்பிள்ளை இதே கம்பெனி தான்.
என்ன? யார் அந்த லக்கி பர்சன்?
அது
அனிதா.
சொல்லுங்க சார்.
ஆமா, என்ன அனிதா இப்ப இவர்கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா?
ஆமாம் சார், அதில் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
என்ன மேடம் அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட எவ்வளோ நாளா நான் ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இப்போ பதில் சொல்லுவீங்க அப்போ பதில் சொல்லுவீங்கன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா
இங்கே பாருங்க அஜய் சார், நான் உங்ககிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், எனக்கு உங்களை லவ் பண்ணுறதுக்கோ உங்களை மேரேஜ் பண்ணுறதுக்கோ எந்த விருப்பமும் கிடையாது. என் அம்மா யாரை சொல்கிறாங்களோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனால் அது நீங்கள் புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப வந்து இந்த மாதிரி பேசுகிறது நல்லா இல்லை சார்.
இங்க பாரு அனிதா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் பின்னாடி நான் 2 வருஷமா சுத்திட்டு இருக்கேன். நீ தான் எனக்கு வேணும், புரியுதா? என்ன தவிர வேற எவனும் உன் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு என்னால விட முடியாது.
ஹலோ, என்ன அஜய், நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன், சும்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எதுக்கு ஃபோர்ஸ் பண்றீங்க? ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இல்லைங்கிறப்ப துரத்தி துரத்தி அவங்கள கம்பல் பண்ணி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி வர வைக்கிற லவ் உண்மையான லவ் கிடையாது. அவங்களுக்கு விருப்பம் இல்லைங்கிறப்போ நீங்க அவங்கள விட்டு விலகி இருக்கிறது தான் நல்லது. அவங்களோட லைஃப் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அது மட்டும்தான் உண்மையான லவ். பட் நீங்க நடந்துக்கிறது அந்த மாதிரி இல்லையே.
டேய், உனக்கு என்ன? நான் அவகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். அவகிட்ட பேசுறப்ப அவ பதில் சொன்னா போதும். குறுக்குல எதுக்கு நீ வந்து பேசிட்டு இருக்க? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
இங்க பாருங்க, அனிதா என்னோட ஃப்ரெண்டையும் தாண்டி எனக்கு சிஸ்டர் மாதிரி. அவங்க கிட்ட இந்த மாதிரி பேசினா கண்டிப்பா என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது.
டேய், என்ன நீ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா நான் பாட்டுக்கு இருப்பனா? நீங்க ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லுவீங்க, அதை கேட்டுட்டு அமைதியா போறதுக்கு என்ன என்னடா நினைச்சிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் நீங்க ரெண்டு பேர் தான் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஏன் காஃபி குடிக்கணும்னா கூட பாரு, ரெண்டு பேரும் தான் வந்து நின்று காஃபி குடிக்கிறீங்க. உங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லாமையா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க? நீங்க ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னா இதை நான் நம்பணுமா?
ஏண்டா டேய், ஒரு பொண்ணும் பையனும் சேர்ந்து நின்று பேசினா உடனே தப்பா தான் நினைப்பீங்களா? இன்னும் எந்த காலத்துலடா இருக்கீங்க நீங்களாம்? சீ, உன்ன மாதிரி ஒரு மனுஷனை பார்த்ததே இல்லடா. நீலாம் ஐடி கம்பெனில வேலை பார்க்கறேன்னு வெளியே சொல்லிக்காத.
எதுக்கு அஸ்வின் இவ்வளோ கோவப்படுறீங்க? இருங்க, நானே பதில் சொல்லிக்கிறேன். அவர் என்கிட்ட தானே பேசுகிறாரு, வெயிட் பண்ணுங்க. மிஸ்டர் அஜய் சார், பேசி முடிச்சிட்டிங்களா? நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்கன்னா நான் பேசலான்னு பார்க்குறேன்.
ஏய், நீ என்னடி பேச போற?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், என்னை வாடி போடின்னு பேசுகிற உரிமை உங்களுக்கு கிடையாது, புரியுதா? ரெஸ்பெக்ட் கொடுத்து ரெஸ்பெக்ட் வாங்கிக்கோங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் எவ்வளவோ என்னை துரத்தி துரத்தி டிஸ்டர்ப் பண்ணியிருக்கீங்க. உங்களை வாடா போடான்னு நான் கூப்பிட்ருக்கேனா? இல்லைல்ல, வாங்க போங்கன்னு உங்களோட இதுக்கு மரியாதை கொடுத்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மதிப்பு மரியாதை ஒரு பொண்ணுக்கு கொடுக்கணும், புரியுதா? நீங்கள் நினச்சா வாங்க போங்கன்னு கூப்பிடுவீங்க, நினச்சா வாடி போடின்னு கூப்பிடுறதுக்கு நான் என்ன? This is first and last warning mister Ajay. இதுக்கப்புறம் மரியாதை இல்லாமல் என்கிட்ட பேசுனீங்கன்னா அதுக்கப்புறம் நான் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதாக வரும், பார்த்துக்கோங்க. எனக்கு விருப்பம் இல்லை உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் சரி, உங்களை லவ் பண்ணுறதுக்கும் சரி, எனக்கு விருப்பம் இல்லை. அதை நான் எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஒரு டைம் சொன்னால் உங்களுக்கு புரியாதா? புரியாமல் இப்படி திரும்ப திரும்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், பார்த்துக்கோங்க. மற்ற பொண்ணுங்க மாதிரி என்ன சொன்னாலும் அமைதியாக அடங்கி போவேன்னு மட்டும் பார்க்காதீங்க. என்கிட்ட நார்மலாக பேசினா நானும் நார்மலாக பொறுமையாக இருப்பேன். என்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ ரிட்டன் அப்படி தான் நானும் நடந்துப்பேன், புரியுதா? இதுக்கப்புறம் என்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் பேசுகிற வேலை வச்சுக்கிட்டீங்க அப்புறம் நான். அஸ்வின், டைம் ஆச்சு, ஒர்க் இருக்குல்ல, வாங்க போகலாம்.
ம்.
உன் இஷ்டத்துக்கு என்னென்ன பேசிட்டு போறல்லடி, பாத்துக்கிறேன்டி. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். எனக்கு நான் வேணும்னு ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டா அது எனக்கு கண்டிப்பா வேணும். உன்னை எக்காரணத்துக்கும் இன்னொருத்தனுக்கு என்னால விட்டு கொடுக்க முடியாதுடி. பாத்துக்கிறேன், எப்படி இதை கெடுக்கணுமோ அப்படி கெடுப்பேன்டி.
உன்னால முடிஞ்சது பார்த்துக்கோடா. எப்படி இந்த ப்ராஜெக்டை முடிக்க விடாம பாக்குறேன்னு நானும் பாக்குறேன்டா.
டே கார்த்தி, இந்த ப்ராஜெக்ட் எங்க கம்பெனிக்கு வர வேண்டியது. சூழ்ச்சி பண்ணி உங்க கம்பெனிக்கு வாங்கிட்டீங்கன்னா பார்த்துட்டு நாங்க சும்மா இருப்போமா? நீயா ஒழுங்கு மரியாதையா அந்த கம்பெனி கிட்ட போய் எங்களால இந்த ப்ராஜெக்டை பண்ண முடியாதுன்னு எங்க கிட்ட கொடுக்க வைக்கிற. இல்ல இந்த ப்ராஜெக்ட் உன்னால முடிக்க முடியாது, அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுவேன்டா.
உன்னால முடிஞ்சது பார்த்துக்கோ. சூழ்ச்சி பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் எங்க பக்கம் இழுக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்க நேர்மையா எங்களோட பெஸ்ட்டை கொடுத்து தான் எல்லா ப்ராஜெக்டையும் எங்களுக்கு வாங்கிட்டு இருக்கோம். இங்க பாரு, நீ முடிக்க முடிஞ்சு உன்னால முடிக்க முடிஞ்சிருந்தா அந்த ப்ராஜெக்ட் ஏன் எங்களுக்கு வரப்போகுது? எங்களுக்கு வருதுன்னா கண்டிப்பா அது உங்க மேல ஏதோ தப்பு இருக்கு. இல்லைனா இத்தனை வருஷமா எல்லா ப்ராஜெக்டும் உங்களுக்கே கொடுத்துட்டு இருந்தவங்க சடனா எங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அதுல தப்பு உங்க மேல தானே இருக்கு. ஸோ உங்க மேல இருக்க தப்பை நீங்க திருத்திக்க பாருங்க. தேவையில்லாம எங்க கிட்ட சவால் விட்டு உங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. புரியுதா? இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா நாங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு காட்டுவோம்டா.
அதையும் பாத்துடலாம்டா.
என்கிட்ட சவால் விடுறதை விட்டுட்டு போய் உருப்படியா ஏதாச்சும் பண்றதை பாருங்கடா.
டே கார்த்தி, நீ ரொம்ப பேசுற. இந்த அசோக் யாருன்னு உனக்கு தெரியாதுல்ல? கூடிய சீக்கிரம் நான் யாருன்னு காட்டுறேன்டா.
அடச்சி ஃபோன் வெயி.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ சொன்னது.
அனிதா, கிளம்பிட்டீங்களா என்ன?
ஆ ஆமாம் சார், ஒர்க் முடிஞ்சது, அதான் கிளம்பலான்னு. சரி, வெளியே வந்து உங்களை பார்த்தேனா அதான் சொல்லிட்டு கிளம்பலான்னு.
ஓ ஓகே ஓகே. உங்களுக்கு இப்போ போன உடனே கேப் இருக்கா இல்லை கொஞ்சம் டைம் ஆகுமா?
ம் sir, half an hour once cab இருக்குல்ல, இப்போ போனால் ஒரு 10 மினிட்ஸில் கேப் இருக்கும் சார்.
அப்படியா? ஓகே அனிதா.
ம் சார், சூர்யா சார்.
இல்லை இல்லை, அது சூர்யாவுக்கு வெளியே ஒரு வேலை இருக்குது, அதான் சீக்கிரமாக கிளம்பிட்டான்.
ஓ அப்படிங்களா சார்? ஓகே சார். சரிங்க சார், எனக்கு டைம் ஆக போகுது, நான் கிளம்புறேன் சார்.
அனிதா, உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நான் வேணா ட்ராப்.
சே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார். கேபில் போனால் வீட்டுக்கிட்டே போய் ட்ராப் பண்ணிடுவாங்க சார். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
எனக்கு கேபே கம்ஃபர்டபுள் தான் சார். நான் கிளம்புறேன் சார், டைம் ஆச்சு.
ஓ ஓகே அனிதா, சரி போயிட்டு வாங்க.
ம்.
மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீயும் வந்து சேரும் மாயம் என்ன? என்னவோ செய்கிறாய் நீ, என் ஆயுள் எல்லைகள் போலாகிறாய். காந்தமா என்னை ஈர்க்கும் உந்தன் அன்பு.
அக்கா, எப்படியும் நிச்சயத்துக்கு புடவெல்லாம் எடுக்கணும்லக்கா. அது ஒரு நாள் நல்ல நாளாக போய் பார்த்துட்டு வந்து கொடுத்தா தானேக்கா புள்ள பாவம் ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி வைப்பா. எப்படியும் நிச்சயத்தப்ப நாம் கொடுக்குற சாரியை கட்டிட்டு தானேக்கா சபையில் உட்காரணும். ஆமாம் கோமதி, கண்டிப்பாக நாம் அனிதாவையும் கூட்டிகிட்டு போகலாமா? ஏன்னா நிச்சய புடவை அவள் கட்ட போகிறது தான், அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தா தானேம்மா நல்லாயிருக்கும். அதனால் கூட்டிகிட்டு போகலாமா? இல்லைக்கா வேண்டாம். நம்ம அனுக்கு அந்த மாதிரி பண்ணலல்லக்கா. அனுக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாண புடவை தானே அவளை கூட்டிகிட்டு போய் எடுத்தோம். அதனால் நிச்சய புடவை நாமளே போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்க்கா. ப்ளவுஸ் மட்டும் கொடுத்து தைச்சி வைக்க சொல்லலாம். கல்யாணத்துக்கு கண்டிப்பாக கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு ரெண்டுத்துக்கும் அனிதாவை கூட்டிகிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கலாம்க்கா. எல்லா மருமகளுக்கும் ஒரே மாதிரி செய்யலாம்க்கா. அப்புறம் அனு எதுவும் தப்பாக நினச்சிக்க கூடாது இல்லைக்கா. ஐயோ கோமதி, அனுக்கு நடந்தது வேற மாதிரி. அவளுக்கு நம்ம நிச்சயமே அவ்வளோவா வைக்கலல்ல. ஆசிரமத்தில் பெர்மிஷன் கேட்டு அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு தானே நிச்சயமும் இதுவும் பண்ணோம், ரிசப்ஷனும் பண்ணோம். அது வேற இது வேறல்ல. இல்லைக்கா பரவாயில்ல, நம்மளே எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அனிதாக்கு கல்யாண புடவை அவள் செலக்ட் பண்ணிக்கிட்டோம், சரிங்களா? <laughs> சரிம்மா. அப்போது நாளைக்கே நல்ல நாளாக தான் இருக்குது. நாளைக்கு நாமெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம், சரியா? ஆ சரிங்கக்கா. அத்தை வாமா மருமகளே. என்னத்த பண்ணுறீங்க? ரெண்டு பேரும் இன்னும் தூங்க போகாம மணி 10 ஆகுதுங்க அத்தை, போய் படுங்க. போகிறோம் மானு, போகிறோம், சரியா? நீ இன்னும் தூங்க போலையா? இன்னும் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே இருக்க. போங்க அத்தை. அபி இன்னைக்கு அபர்ணா கூடயே தூங்குறேன்னு அங்கேயே படுத்துட்டான். எத்தனையோ முறை எழுப்பி பார்த்துட்டேன், தூக்கி பார்த்துட்டேன், வர மாதிரி தெரியல. அதான் அத்தை அங்கேயே விட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். சரிம்மா, விடு தூங்கட்டும். அப்புறம் அனு, நாளைக்கு நாம் 3 பேரும் போய் அனிதாக்கு நிச்சய புடவை கொண்டு வந்துடலாமா? சரியா? காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெடி ஆயிடு. அப்படியா? சரிங்க அத்தை. அப்புறம் அனிதா அப்புறம் எப்படிங்க அத்தை வருவா? நாம போய் கூட்டிகிட்டு போகிறோமா இல்லை அவளை கடைக்கு வர சொல்லிட்டீங்களா? அனு, அனிதாலாம் இல்லைம்மா, நாம் 3 பேரும் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம், சரியா? என்னத்த இது, அனிதா கட்ட போகிற புடவை அவளுக்கு பிடிக்கணும்ல, நாம் எடுத்துகிட்டு போனால் எப்படி? இல்லை அனு, நாம் கல்யாணத்துக்கும் இந்த ரிசப்ஷனுக்கும் அவளை கூட்டிகிட்டு போய் எடுக்கலாம், சரியா? இது நிச்சயம் தானம்மா, அதுவும் சிம்பிளாக தானே செய்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாமளே எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம், சரிங்களா? ம், அத்தைங்க முடிவு எடுத்துட்டா மாற்றவா முடியும்? அப்புறம் உங்கள் இஷ்டம் அத்தை. சரிங்க அத்தை, ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் போய் படுக்கிறேன். சரிடா போ.
ஐயோ, இந்த மாதிரி ஜோக்கை பார்த்தா தான் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்க மாதிரியே இருக்கு.
ஏங்க என்ன இப்படி ஒரே சிரிப்பா இருக்கு?
அது ஒன்றும் இல்லை அனு, சும்மா தான் ஜோக் பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருந்தேன். நீ என்னடி இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்க? 10 மணி ஆகுது. நானும் நீ வருவ வருவேன்னு வெயிட் பண்ணிட்டு டிவியை போட்டேன், சிரிச்சுட்டே உட்காந்துருக்கேன். சொல்லு.
எல்லாத்துக்கும் காரணம் உங்க பொண்ணு தான். உங்க பொண்ணு வரவே இல்லை, தெரியுதா?
அதானே, என் பொண்ணு எங்கடி? நானும் அவளை ரொம்ப மிஸ் பண்றேன். வந்ததுலேருந்து ஒரு 2 டைம் வந்து என்னை பார்த்துட்டு போனா, அதுக்கப்புறம் வரவே இல்லை. என்ன பண்ணிட்டு இருக்கா?
உங்க பொண்ணு உங்க தங்கச்சி ரூம்லயே படுத்து தூங்கிட்டான். மேடம் எழுப்புனா கூட வர மாட்டேன்றான். ஸோ நைட்டு ஃபுல்லாக அபர்ணாவை என்ன டார்ச்சர் பண்ண போறாலோ எனக்கு தெரியல.
சரி சரி விடு. இன்னைக்கு ஒரு நாள் அத்தை கூட தூங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பா, அதான் தூங்குறா போல. அப்பாக்கும் அம்மாக்கும் பிரைவசி கொடுக்கணும்ல அவளும்.
ஆனா சரி இந்தாங்க பால்.
அங்க வச்சிரு அனு, எனக்கு இப்ப வேண்டாம், அப்புறமா குடிக்கிறேன்.
ம் ம் சரி நகருங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கமாக வருது, நான் தூங்க போகிறேன். நீங்கள் அப்புறமா பால் குடிச்சிட்டு தூங்குங்க சரியா? நகருங்க. ஆ ஷூ, என்னது இது? எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், இப்போதான் இப்படிலாம். விடுங்க.
அனு, நாம ரெண்டு பேரும் பேசியே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குடி. அதான் சும்மா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்.
நீங்கள் டிவி தானே பார்த்துட்டு இருந்தீங்க?
ஏய், நீ வர லேட் ஆகுதுன்னு தான் டிவி பார்த்தேன். அதுக்காக நீ வந்ததுக்கு அப்புறமும் டிவியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன்னா சொல்லு. எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம்.
ம் நம்பிட்டேன்.
ஏய் சத்தியமாடி.
சரி சொல்லுங்க என்ன?
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் அந்த தேவன் நானை சேர்ந்தாய் இந்த மானை நாவார ருசித்தேனே தேனை சேர்ந்தேன் இன்று நானே. வந்த துணையே வந்து அணையே, அந்த முள்ள சந்திரனை சொந்தம் கொண்ட சுந்தரியே, சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த.